வணக்கம். தொடர்ந்து நாடி பரிசோதனைகள் பற்றி நாம் பார்த்துட்ருக்கோம் இல்லையா? நாடி பார்த்தல் முறை, அக்குபஞ்சர் நாடி பார்த்தல் முறையை தான் நம்ம இப்போ தொடர்ந்து காணொலிகளில் பார்த்துட்ருக்கோம். ஏன் நாடியை தேடி நம்ம பயணிக்கிறோம் அப்படின்னா, ஏற்கனவே இதை பற்றி நிறைய சொல்லியிருக்கேன். ஒவ்வொரு மரபொழி மருத்துவங்களுக்கும் நோயறிதல் முறை அப்படிங்கிறது மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். நோயறிதல் முறையில் நம்ம தெளிவாக இருந்தால் மட்டும்தான் எப்படிப்பட்ட சிகிச்சையாக இருந்தாலும், எவ்வளோ உயரிய மரபுவழி மருத்துவமாக இருந்தாலும் அது முறையாக வந்து அந்த உடம்புல வந்து வேலை செய்யும். அதாவது மரபொழி மருத்துவங்களை பொறுத்த வரைக்கும் அந்த நோய் கூறுகளுடைய கணிக்கிறது தான் வந்து மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். ஸோ அந்த நோய் கூறுகளை சரியாக கணிக்கிற ஒருவனால் மட்டும்தான் முறையான ட்ரீட்மெண்ட், சரியான சிகிச்சையை வந்து வழங்க முடியும். அதனால தான் திருவள்ளுவர் வந்து நாடி பார்க்க தெரியாதவன் வைத்தியனே இல்லை அப்படின்னு சொல்லிட்டார். ஏன் இங்கே வைத்திய முறையில் எவ்வளோ பெரிய மேம்பட்டவங்களாக இருந்தாலும், சிகிச்சையில் உயரிய நிலையில் இருந்தாலும், ஒரே ஒரு முறை மருந்து கொடுக்குறதா இருந்தாலும், இல்லை சிகிச்சை செய்கிறதா இருந்தாலும் குணப்படுத்துகிற அளவுக்கான ஒரு திடமான உறுதித்தன்மையோட ஒரு வல்லமை மிக்கவனாக இருந்தாலும், வல்லவனாக இருந்தாலும் கூட அவனுக்கு நாடி பார்க்க தெரியலை அப்படின்னா அவனுடைய எப்படிப்பட்ட மேத்தகு சிகிச்சை முறையாக இருந்தாலும் மருத்துவமாக இருந்தாலும் அது பயனற்றது அப்படின்ற இடத்த தான் அவர் வந்து சொல்கிறார். ஸோ நம்ம வந்து அந்த இடத்துல இருந்து வந்து நாம் வந்து நாடி பார்த்தல் முறையை வந்து தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம். சரிங்களா? அது போக எல்லாரும் நீங்கள்லாம் சொல்ல நினைக்கலாம், என்ன மேடம் டேரெக்டாக சிகிச்சையை எப்படி கொடுக்குறது, அக்குபஞ்சர் சிகிச்சையை சொல்லிடுங்க மேடம், ரொம்ப க்யூரியாசிட்டியோடு இருக்கிறோம் நாங்கள்லாம். ஏன்னா மருந்து இல்லாத மருத்துவம், மருந்தே இல்லாமல் குணப்படுத்துது அப்படின்னு சொல்கிறீங்க. இங்கிலீஷ் மருந்து சரி, தமிழ் மருந்து எதுவுமே தேவையில்லை, உடம்போட புள்ளி தூண்டலை ஏற்படுத்தினாலே, புள்ளிகளை தூண்டி விட்டாலே போதும், உடல் தன்னைத்தானே சரிப்படுத்திக்கும் அப்படின்னு சொல்கிறீங்க. டயட் கண்ட்ரோலும் எதுவும் கிடையாது, எல்லாமே சாப்பிட்லான்னு சொல்கிறீங்க, பசியை கவனிக்கணும்னு மட்டும்தான் சொல்கிறீங்க, வேறு எதுவும் பெருசாக மெனக்கிட வேணாம் அப்படின்றீங்க. ஸோ இந்த மாதிரியான இயற்கை வாழ்வியலோடு இருக்கிற இந்த மருத்துவத்தை நீங்கள் சிகிச்சை முறையை டைரெக்டாக கற்றுக் கொடுத்துருங்க மேடம், எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆல்ரெடி நாங்கள் வந்து டயக்னோசிஸ் மெத்தடில் வந்து அலோபதியை தெரிஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா? அலோபதியோட டயக்னோசிஸ் மெத்தட் எங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதோடைய கான்செப்டை வச்சுட்டே கூட எங்களுக்கு சிகிச்சை தெரிஞ்சுக்கிட்டா போதும் இல்லையா? என்ன தொந்தரவு இருக்கோ அதுக்கேற்ற சிகிச்சையை நாங்களே வந்து செஞ்சுட்டு எங்களை நாங்களே ஆரோக்கிய நிலை கொண்டு போய்க்கிறோம் மேடம், எங்களுக்கு சிகிச்சை முறைக்கு டைரெக்டாக வாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் என்ன இங்கே இருக்கிற ஒரு ட்ராபேக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அலோபதியோடைய சிகிச்சை நோயறிதல் முறை அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே அதுவே வந்து ஒரு தவறான கான்செப்ட், எதிரானது. எல்லா மரபொழி மருத்துவங்களுக்குமே மிக மிக எதிரான ஒரு நோயறிதல் முறை தான் வந்து அலோபதியோடைய நோயறிதல் முறை. அலோபதியோட ஒரே ஒரு நோயறிதல் முறை ஒரு பக்கமும், இந்த பக்கம் இருக்கிற மரபொழி மருத்துவங்கள் உலகம் முழுக்கவும் இருக்கும். அதாவது 104 WHOவால் அங்கீகரிக்கப்பட்ட 104 மரபொழி மருத்துவங்களும், அது இல்லாத இன்னும் எத்தனையோ மரபொழி மருத்துவங்கள் அறியப்படாமல் பழங்குடி இனத்தவராலையும் இன்னும் நிறைய மக்களாலையும் குழுக்களாலையும் பின்பற்றப்பட்டு வந்துட்டுருக்க மரபொழி மருத்துவங்கள் எதுவுமே அலோபதியோடைய நோயறிதல் முறைக்கு ஒத்தே போகாது. ஒரே ஒரு இந்த உலகத்திலேயே ஒரே ஒரு நோயறிதல் முறை அது வந்து அலோபதி மட்டும்தான். மற்ற எல்லா மரபொழி மருத்துவங்களோட நோயறிதல் முறையும் ஒன்றுக்கு ஒன்று ஏதோ ஒரு வகையில் வந்து இணைஞ்சிருக்கு, பிணைஞ்சிருக்கு. பஞ்சபூதங்கள் அடிப்படையில் எல்லாமே வந்து அந்த மையப்புள்ளி பஞ்சபூதங்கள் அப்படிங்கிற மைய இடத்துக்கு தான் வந்து போய் அடையுது. அது எப்படி எந்த பக்கமாக அவங்க சுற்றி வந்தாலும் சரி, எதை மாதிரியான வார்த்தை பயன்பாடாக இருந்தாலும் அதை அறிவுறுத்துகிற ஒரு விஷயமா வந்து பஞ்சபூதங்களாக இருக்குது. இது மரபொழி மருத்துவங்களுடைய எல்லா மரபொழி மருத்துவங்களுடைய தனித்துவமான ஒரு விஷயம். ஸோ இது எல்லாத்துக்கும் எதிரான ஒரு சிகிச்சை முறை, நோயறிதல் முறையாக வந்து அலோபதி இருக்கும் பொழுது அலோபதியோட நோயறிதல் முறையை வச்சுட்டு அதை மட்டுமே நம்ம வந்து கன்சிடர் பண்ணிட்டு அதை பார்த்துட்டு இங்கே வந்து நம்ம சிகிச்சை அளிக்கிறது எந்த மருத்துவமாக இருந்தாலும் அதை பார்த்துட்டு ஒரு சித்த மருந்தை வாங்கி சாப்பிட்றது. இப்போ உதாரணமாக இதில் வந்து சர்க்கரை அதிகமாக இருக்குது, இப்போ அப்படி தான், இப்போ ஒரு ட்ரெண்ட் அப்படித்தானே இருக்குது. அலோபதியோடைய சுகரோடைய லெவலை பார்த்துட்டு இன்றைக்கி சித்த மருத்துவர்களும் சரி ஆயுர்வேத மருத்துவர்களும் சரி சர்க்கரையை ரத்தத்துலேருந்து குறைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியான மெடிசின்ஸை வந்து விளம்பரப்படுத்துகிறாங்க. அசலாக பார்த்தீங்கன்னா எந்த மரபொழி மருத்துவங்களுமே சர்க்கரையை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதா இது வரைக்கும் எந்த குறிப்புமே கிடையாது. அந்த மாதிரியான ஒரு முறையே கிடையாது. ரத்தத்தில் சுகரை வந்து கண்ட்ரோலில் வச்சுக்கிறேன்ற மாதிரி மரபொழி மருத்துவங்களுடைய கான்செப்டே கிடையாது. அது ஒன்லி அலோபதியோடைய முழுக்க முழுக்க அலோபதியோடைய பேஸ். அது சர்க்கரையை கண்ட்ரோலில் வச்சுக்கிறேன், சர்க்கரையை குறைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கான்செப்ட்ஸ் எல்லாமே அலோபதி சொல்கிற விஷயமே தவிர மரபொழி மருத்துவங்கள் அந்த மாதிரி சொன்னதே கிடையாது. அது முதல்ல சுகர் அப்படிங்கிற ரத்தத்தில் கலந்துருக்க சுகரை வந்து அதை சர்க்கரைன்னு பெயர் வைக்கிறது. இரண்டாவது வந்து அதை கழிவாக தான் பார்க்கும், அதை வெளியேற்ற தான் பார்க்குமே தவிர கண்ட்ரோல் பண்ணாது. கண்ட்ரோல் பண்ணுறதும் அதை வந்து குறைக்க வைக்கிறதும் வெளியேற சர்க்கரையை அதாவது வெளியேற பொருளை வந்து கண்ட்ரோல் பண்ணி நிறுத்தி வைக்கிறதுமான வேலைகள் எல்லாமே அலோபதியோட ப்ராசஸ், மரபொழி மருத்துவங்களோடது கிடையாது. அப்போது எங்கெங்கெல்லாம் இதை பற்றி விளம்பரம் பண்ணுறாங்க, இந்த மாதிரி சர்க்கரையை வந்து கண்ட்ரோல் பண்ணுறேன், அதுக்கப்புறம் கொலஸ்ட்ராலை குறைக்கிறேன், இந்த மாதிரி யாரா யூரின் அடிக்கடி வரதை கண்ட்ரோல் பண்ணுறேன்னு சொல்லி மரபொழி மருத்துவங்கள் விளம்பரப்படுத்துகிறாங்கன்னா அவங்க உண்மையான மரபொழி மருத்துவங்கள் இல்லை, உண்மையிலேயே அவங்களாம் குவாக்ஸ் தான். உண்மையான மரபொழி மருத்துவர்கள் யாருமே சர்க்கரையை வந்து கண்ட்ரோல் பண்ண மாட்டாங்க, சர்க்கரையை நோயாக பார்க்க மாட்டாங்க. அவங்களுடைய ட்ரீட்மெண்ட்டோட பேஸ், நோயறிதல் முறை எதை பேஸ் பண்ணியிருக்கோம்னா வாதம், பித்தம், கபம். அதில் அவங்க சொல்கிற தொந்தரவுகள் என்ன தொந்தரவுகள் சொல்கிறாங்களோ அதுக்கு ஏற்ற அந்த அது வாதம், பித்தம், கபம்ல எது சமநிலை குறைவாக இருக்கோ அதுக்கான சிகிச்சை முறைகள் கொடுப்பாங்க. இப்படி இருக்கும் பொழுது அலோபதியோடைய வெளிப்படுற ஒரு பிரச்சனை, எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் ஏன் அதுக்கான சிகிச்சை வந்து நீங்கள் அக்குபஞ்சர்லையும் தேட முடியாது, சித்த மருத்துவத்தில் எந்த மரபொழி மருத்துவங்களையும் நீங்கள் வந்து கண்டிப்பாக தேடவே முடியாது.